Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai T V நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு காசாவில் நடக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த செய்திகள் உட்பட பல முக்கியமான செய்திகளை பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணா ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணா, இப்போ அந்த காசாவில் இருந்து வரக்கூடிய செய்திகள், குறிப்பா Instagramல பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு சிறுமி, ஏன்னா அந்த புள்ள தான் அங்கே நடக்கக்கூடிய பல செய்திகளை பொது உலகத்துக்கு கொண்டு வந்தது. அந்த சிறுமியை கொல்லப்பட்டிருக்கதா ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கண்ணே, அதை என்னென்ன நடக்குதுங்க?
அதாவது இந்த குழந்தையை வந்து ரொம்ப அநியாயமாக அவங்க கொல்லக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்ம எல்லா நிகழ்வுகளை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்வை பார்க்கும்போது நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, மே இருபத்தி மூணாம் தேதி நடந்த சம்பவம், அதுக்கான தகவல் இப்போ தான் நம்மளுக்கு முழுவதுமாக கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் யக்கீன் ஹம்மாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினோரு வயசு சிறுமி, அது சிறுமி பேசிய வாசகங்கள் எப்படி தெரியுங்களா? gaza வில் இப்போ நீங்கள் தெரியும், உலகத்திலேயே பசியான ஒரு நாடு அப்படி இருக்குன்னா இன்னைக்கு பசியோடு இருக்க மக்கள் அப்படி இருக்காங்கன்னா அது gaza மக்கள் தான் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகமே அறிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட இடத்துல தான் வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த குழந்தை என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்வீட்டு, பலூனு, டாய்ஸு இதையெல்லாம் எடுத்துட்டு பாதிக்கப்பட்ட மனசளவில் அந்த வெடி சத்தங்கள்லாம் கேட்டு கேட்டு பல டிஸ்டர்ப்ல இருந்த மக்களுக்கு இந்த குழந்தைய வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால் ஸ்வீட்டு கொடுக்கறது, பொம்மையை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அதை கொடுத்து அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களை போடுறது மட்டும் இல்லை, எப் எப்போது இந்த Israel க்கு பிடிக்காம போகுதுன்னா காசாவில் சாத்தியமற்றது என்பது எதுவுமே இல்லை. அந்த பெண்ணு, அந்த குழந்தை பேசிய வாசகம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு பரவாயில்ல சில வாசகங்கள் நம்மளுக்கு தெரியும். தமிழகத்தில் வந்து நம்ம ஒரு வாசகத்தை சொல்கிறதா இருந்தால், மக்களால் நான், மக்களுக்காக நான், யார் பேசினா சொல்லி அறிய தேவையில்லை, எல்லாருக்கும் புரியும். அது மாதிரி இந்த பெண்மை, இந்த குழந்தை பேசின வாசகம் எப்படின்னா, காசாவில் சாத்தியமற்றது என்பது எதுவுமே கிடையாது, நாங்கள் சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி மக்களை மகிழ்விப்பதற்காக அந்த குழந்தை செய்த வேலை தான் இந்த ஆக்கிரமிப்பு Israel நாட்டுக்கு பிடிக்காம இருக்குது. எவ்வளோ கேடு கெட்டவங்களா, எவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்கிறத இந்த செய்தியின் மூலமாக நம்ம அறிஞ்சு கொள்ள முடியுது. இதே நாளில் இந்த சேம் டேல பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தெரியும் முஸ்லீம்களுக்கெல்லாம் அது எப்படிப்பட்ட நாள்னு நான் வந்து இந்து மதத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு சொல்லணும். ஏன்னா எல்லா இந்து மத நண்பர்களும் இந்த gaza வில் நடக்கக்கூடிய அநியாயங்களை கண்டித்து கொண்டிருக்கிறார்கள், சங்கிகளை தவிர.
வெள்ளிக்கிழமை பொறுத்த மாத்திரத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய நாள்ல அதுதான் சிறந்த நாள். அன்று தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்க, அன்று தான் சொர்க்கத்தை வெளியேற்றப்பட்டாங்க, அன்று தான் யுக முடிவு நாள் அப்படின்னு முஸ்லீம்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நாளில் மே இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை காலையில் இதே மாதிரி அலா அல் நஜ்ஜார்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, முப்பத்தி ஆறு வயசு அவங்களுக்கு, பத்து குழந்தைகளுடைய தாய் ப்ளஸ் டாக்டர் டாக்டர் கஸ்ஸாவில் டாக்டர் டாக்டராக இருக்கிறது பெரிய பிரச்சனை.
டாக்டர்
இப்போ எல்லா இடத்துல நம்ம டாக்டர் எப்படி இருக்கிறாங்க? ரெண்டு குழந்தைக்கு மேலே நாங்களாம் குழந்தைய பார்த்துக்க மாட்டோம், அதெல்லாம் ஒரு லேட்டஸ்ட் அப்படி இருக்காங்க. இப்போ இவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை. பத்து குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த பத்து குழந்தைகளும் நற்பணிகளில் நல்ல பணிகளில் ஈடுபட்டு gaza வுடைய மக்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தில் அவங்க குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. நம்ம அதை பார்க்கும்போதே புரிந்து கொள்ள முடியுது. இந்த ஆக்கிரமிப்பு Israel நாடு காலையில் கொண்டு போய் குண்டு போடுறான். ஆறு மாசத்துலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை. ரோவான் முக்கியமாக சோலுன்னு ரெண்டு குழந்தை. இந்த சோலுங்க அந்த குழந்தைய போய் தூக்குறாங்க. தூக்குனா அப்படியே சாம்பல் மட்டும் கொட்டுது. ரோவான்கிற பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையுடைய பாதி சதம் மட்டும் கிடச்சிருக்கு. அலா அல் நஜ்ஜார் அவங்ககிட்ட கெஞ்சுறாங்க, அந்த மீட்பு குழுட்ட அந்த செஞ்சிலுவை சங்கத்தில் கெஞ்சுறாங்க, கடைசி என் பிள்ளைய நான் மடியில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு. முதல்ல இறந்து போனது பார்த்தீங்கன்னா ஏழு குழந்தைய முழுவதுமாக கருகிட்டாங்க, ரெண்டு குழந்தைய புதரில் புதஞ்சு போயிட்டாங்க. ஆதம்னு பதினோரு வயசு குழந்தை. இந்த பதினோரு வயசு குழந்தை இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு அந்த குழந்தை இறந்துருக்கான். என்ன இல்லை என்ன ஏதாச்சும் இவ்வளோ பெரிய தியாகம். அந்த தியாகத்துக்கு மத்தியில் அவங்க பேசுகிற வார்த்தை என்ன தெரியுங்களா? உறவினர்கள்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், இறைவன் கொடுப்போம். இந்த மாதிரியான பேச்சு தான். பொறுமையை நாங்கள் இருக்கிறோம், இறைவன் இருக்கிறாங்கிறது தான் Israel உக்கு அவனுடைய ஆட்சிக்கு விழுகிற இல்லை நெத்தன்யாவுக்கு தலைமையில் விழுகிற ஒரு பெரிய இடியாக இருக்குது. இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. உலகத்தில் இதை பற்றி யாரும் கேட்கறது இல்லை, உலகத்தில் இதை பற்றி யாரும் பேசுறதில்லை. இன்னைக்கு உலகம் எதை பேசிக்கிட்டு இருக்குன்னா, ஸ்வீடாவா சைத்தானம் ஏதோ ஏதோ ஒரு பொம்பளை நடிகை கேவலண்டா. ஐரோப்பா நாடு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொம்பளை குளிச்சு போன அழுக்கு தண்ணி இருக்குல்ல, அதில் சோப்பை தயார் பண்ணி அந்த சோப்பை அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாயா, அதை க்யூவில் தான் வாங்கணுமா, ஐயாயிரம் கட்டிக்கு தான் நாங்கள் தயாரிக்க போகிறோம், ஐயாயிரம் சோப்பு தான் தயாரிப்பு வைக்க போகிறோம், இதை வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்த சம்பவம் இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான சம்பவம் என்னென்னா, யக்கீன் ஹம்மாத் இவங்க இந்த பெண்மணியுடைய சம்பவம் பரவாயில்ல எல்லாத்துக்குமே தெரியுங்க.
அந்த Instagram ஆ
Instagram problem அவங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு ரெண்டு மூணு சம்பவம் உங்களுக்கே ஞாபகம் இருக்கலாம். வியட்நாமுடைய போர், ஃபான்கிற அந்த குழந்தை இப்போ பெரியவங்களாக இருக்காங்க, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. வியட்நாமில் நடந்த போரில் குண்டு போடப்படுது. இந்த ஃபான்கிற அந்த சிறுமி, அப்போ அவங்க சிறுமி, அவங்களுக்கு அப்போ ஒம்பது வயசு.
அவங்க ஆடை இல்லாமல் ஓடியாந்தாங்க. அந்த புகைப்படம் ஒன்று. ரெண்டாவது ஐலன் குருதி, சிரியாவிலிருந்து அகதிகளாக தப்பிச்சு போட்டில் வர்றாங்க. அப்போ ஐலன் குருதி அந்த இந்த புகைப்படத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு நேயர்களுக்கு தெரியும் எவ்வளோ இந்த புகைப்படத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த ஒரு சிவப்பு டிஷர்ட் போட்டு
டேப்பு டிஷர்ட்டு போட்டு அந்த படம் அந்த பார்க்கும்போது எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். இந்த குழந்தை, இந்த ரெண்டு சம்பவங்களை பார்த்தோன்னா ஐரோப்பா உலகத்தையே, மேற்கிந்திய உலகத்தையே வந்து அது ஆட்டி படைச்சது. அவங்களுக்கு என்னன்னா அதுக்கப்புறம் அகதிகள் நாங்கள் உள்ளே எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. வேற நாட்டிலேருந்து வரவங்களை எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. வியட்நாமில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுச்சு. எக்கின் ஹம்மாத் உட்பட பல பேருடைய மரணங்கள் போர் நிறுத்தம் ஏற்படுறதுக்கான அங்கே வழிவகைகளா இல்லை. அதை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் எழுதுறாரு, ஷான்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் எழுதுறாரு, எக்கின் ஹம்மாத் மாதிரி ஒரு பெண்மணி Israel இல் இருந்து அந்த மக்களுக்கு உதவி செஞ்சு அந்த குழந்தை கொல்லப்பட்டிருந்தா ஈஃபில் டவரில் அந்த பெண்மணிய புகத்தை போ போட்டிருப்பீங்கடா நீங்கள் அமெரிக்கார பேருகளே, நீங்கள்லாம் உங்கள் என்ன அது அரசியல்வாதிகள்லாம் அவங்க அந்த பெண்ணுடைய பேரை உச்சரிச்சிருப்பீங்க. Israel பொண்ணாக இருந்தால் தலைப்புச் செய்தியில் அது வந்திருக்கும் நாளிதழ்களில். இன்றைக்கி அந்த பெண்ணை பற்றி பேசுறதுக்கு யாரும் இல்லை. அதே சமயம் இந்த மாதிரியான இறப்புகள் போர் நிறுத்தத்துக்கு வாய் வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு நம்ம இதைத்தான் சொல்லிக்கிறோம். என்னன்னா இந்த குழு அந்த குழு அங்கே இது நடந்துச்சு இங்கே அதை அடிச்சிச்சு அப்படின்னு பேசுறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. gaza மக்களுக்கு உணவு சென்றடையாது, அவங்க உயிரோடு வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தாது. இறைவன் காப் காப்பாற்றணும் அவங்கள. நீங்கள் அங்கே இது இவர் இவர் அவங்க அப்படி அடிச்சிட்டாங்க, இவங்க அப்படி அடிச்சிட்டாங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க, போராளி குழுக்கள் தான், அது தனி விஷயம். ஆனாலும் அந்த மக்களுக்கு இப்போ தேவை உயிர் வாழ்வதும் உணவும் தான். அதை கருத்தில் கொண்டு நம்ம சமூக வலைதளங்களை எந்த மாதிரியான செய்தியை பரப்புனா போர் நிறுத்தம் ஏற்படும், மக்களுக்கு உணவு கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சு செய்யணும். நீங்கள் பல பேர் நம்ம பேசுறதுனால தான் கொஞ்சம் அங்கே உணவுகள் போய் கொண்டு இருக்கிறது என்பதை மக்கள் கருத்தில் வச்சுக்கணும்.
இல்ல இப்போ ஜிஹெச்எஃப் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம், இதனால மக்களுக்கு தடை இல்லாம உணவு சென்றடையும் அப்படிங்கிறாங்களே.
ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். இது சொன்னவர் நம்ம ஐயா கோமாளி ட்ரம்ப் தான். என்னன்னு சொன்னால், நாங்கள் ஜிஹெச்எஃப்னு ஒன்று உருவாக்கி அங்கே மனிதநேயம், அந்த பேர் என்ன தெரியுங்களா? gaza மனிதநேய அறக்கட்டளையாம். பேர் என்ன சொன்னால், ஒரு திருடனுக்கு நல்லவனு பேர் வச்சா அப்படி இருக்கும், நல்லவன் அப்படின்னு பா. ஆனால் செய்கிற செயலைன்னா திருட்டாக இருக்கும். அந்த மாதிரிங்க இந்த ஜிஹெச்எஃப்ல இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு பேர் சாப்பாடு வாங்க வந்த முப்பத்தி ரெண்டு பேரை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுக்கு ஞாபகம் இருக்கலாம், மாவு பொடுகளை நம்ம ரெண்டு பேருமே பேசியிருப்போம். நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை உணவு வாங்க வந்தவங்களை சுட்டு கொண்டாங்க. அது மாதிரி இப்போ சுட்டு கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு வாங்க வரோம் மனிதனை அறக்கட்டளை பாருங்களேன், சாப்பாடு வாங்க வரவங்க மேலே கண்ணீர் போய் கொண்ட போடுவாங்களாம். இவங்க ஃபேஸ்புக்கு தொடங்கினாங்க. அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பிபிசி சொல்லுது, அவங்க சேனல் பிபிசி சொல்லு, அது ஃபேக்கான அக்கௌண்ட்டு.
ஜி ஜிஹெச்எஃப் சார்பில் ஃபேஸ்புக் அக்கௌண்டா?
ஆ ஜிஹெச்எஃப் சார்பில் ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது ஃபேக்கான அக்கௌண்ட்டு. அதில் போடுற புகைப்படம், அந்த ஃபோட்டோலாம் வந்து ஏஐனால போடப்பட்ட இதாக இருக்குது. நானூறு யூஎன்ஆர்ஏடபிள்யூ ஐநாவினுடைய நா நானூறு அமைப்புகள் இருந்துச்சு. அதை எடுத்து இவங்க நாலு அமைப்பு மட்டும் நிறுவிக்கிறாங்க. அது எப்போ நாங்கள் உணவு கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டாங்க, முறையான அறிவிப்பு கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கொடுக்குறோங்கிற செவி வழி தகவல் மட்டும்தான் வரும். செவி வழி தகவல் வந்தால் எப்படி இருக்கும்? அந்த மக்கள், பசியில் இருக்க மக்கள் ஓடோடி போய் இந்த பொருளை வாங்கத்தானே எடுப்பாங்க. ஏன்னா அஞ்சு பேரில் ஒருத்தர் கடுமையான பசியில் இருக்கிறாங்க, அப்படி ஓடோடி போய் அதை வாங்குறாங்க. இதை தான் இந்த ட்ரம்ப் Israel பெரிய ஒரு மனிதாபிமான உதவி மண்டலம் சொல்லிக்கிறாங்கல்ல, அது ஒன்று. ஏற்கனவே மனிதாபி மண்டலம்னு ஒன்று சொல்லுவாங்க, அங்கே கொண்டு போய் குண்டு போடுவாங்க. அது மாதிரி மனிதாபி உதவி மண்டலம் சொல்லிக்கிட்டு இதில் இவ்வளோ காட்டு மிராண்டித்தனமான செயலை
இல்லை, இப்போ உணவு வாங்க வர மேல கண்ணீர் புகை போடுறாங்களா?
கண்ணீர் கொண்டு போடுறாங்க.
ம்
பர்டிகுலர் தேர்ந்தெடுத்து போடுறாங்க. இன்னைக்கு அதாங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உணவு வாங்க வர்ற முப்பத்தி ரெண்டு பேரை சுட்டிருக்கிறாங்க. ஐநா சொல்லுது, மித்த எல்லாருமே சொல்கிறாங்க, இது வந்து ஒரு சூட்சமம், இது வந்து உதவி அமைப்பே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் பேர் டான் ஷாஹான், அவர் சொல்கிறாரு, கொல்லும் கைகள் எப்படா உணவளிக்கும் கேட்குறாரு. கொல்லும் கைகள் எப்படி உணவளிக்கும், நீ கொல்றதுக்கே இருக்கிறது, நீ எப்படி உணவளிப்ப என்று அவர் கேள்வி கேட்குறாரு. அந்த ஜிஹெச்எஃப் அப்படிங்கிறது ஒரு அது வந்து ஒரு திருட்டுத்தனமான மக்களை கொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இதாக இருக்குதுங்கிறது நம்ம செய்தியை படிக்கும் போதே தெரியுது. நீ பிபிசியில் பார்த்தா அதனுடைய செய்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைண்ணா, இப்போ நானூறு முகாம்களை நாலு முகாம்களை ஆக்கியிருக்கிறாங்க. அப்போ உணவுக்காக மக்கள் பெரிய அளவில் பாடுபடுறாங்க.
ஆமாம்,
ஆனா பத்திரிகையில வரக்கூடிய செய்தி என்னன்னா, அங்க கொள்ளை அடிக்கிறாங்க, உணவுப் பொருட்களை மக்கள் கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது.
இந்த பத்திரிகையாளர் சில மீடியாக்கள் நம்ம சொல்லிக்கிறோம், விவரம் புரிஞ்சு நம்ம பேசணும். ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கு தமிழகத்தில் வருது. என்னன்னு சொன்னால், பசியில் ஒரு பையன் பண்ணை திருடிடுறான். பண்ணை திருடு நம்ம காவல்துறை அதிகாரி புலனாய்வு செஞ்சு பிடிச்சி உடனே கொண்டு போய் சிறைச்சாலை போட்டோன்னே பாத்ரூம் போக வெளியில் இடம் விடலை, அங்கேயே அவன் க டாய்லெட்டும் போயிடுறான். இந்த வழக்கு நீதிபதிக்கு போனவுடனே நீதிபதி அற்புதமாக ஒரு தீர்ப்பு சொன்னார். என்னென்னா, எப்பா பசியில் திருடியிருக்கான், பண்ணுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, ப்ராப்பர்ட்டி கவரேஜ் ஆயிடுச்சு, உள்ளே இருக்கு போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டார். பசியில் இருக்கிறாங்க. சில மீடியாக்கள் இப்படி செய்தி எழுதாதீங்க, அவங்க வந்து கொள்ளையடிக்கலை, பசியினுடைய அந்த இது த தாங்க முடியாமல் கே உணவு கிடைச்சா போதும், தான் பிள்ளைகள் மரணிச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த உணவை எடுத்துட்டு போறாங்க. இது கொடுக்கக்கூடியது ஒன்று Israel ஒன்று கொடுக்கல. Israel உடைய வழித்தடத்தில் அங்கே இருக்கக்கூடிய யூத வெறி வெறிபிடித்தவர்கள் சாப்பாடு உள்ள விடக்கூடாதுன்னு தடுத்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி நல்ல மக்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை போராடிட்டு இருக்காங்க, அது தனி விஷயம். அப்போ அந்த உணவுல சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே உண்மை கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம
ஆனா அதே மாதிரி மீடியாக்கள்ல வரக்கூடிய ஒரு ப்ராப்ளமான செய்தி, நாலாயிரம் சிசுக்கள் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆமாம், அதுவும் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து நீங்கள் பாருங்கள் நண்பர்கள் பாருங்கள், இப்போயே கூட நாலாயிரம் சிசுக்கள் வந்து இறந்து போயிருக்காங்கிற ஒரு செய்தியை பிபிசி தான் தர்றாங்க.
அது என்ன செய்தின்னு அது?
அந்த செய்தியை ஏற்கனவே வேற வேற சேனல் ராய்டர் சிஎன்என்லாம் வந்திருக்கு, இவங்க தர்றாங்க. எப்படின்னு சொன்னால் செயற்கை முறையில் கருத்தரித்தல் அப்படிங்கிறது, அதில் ஒரு கருத்து வேறுபாடுலாம் இருந்தால் கூட அவங்க செயற்கை முறையில் கருத்தரிக்கிறாங்க. இப்போ நூறா போன்ற பெண்மணிகளாக கருத்தரிக்கிறாங்க. அதுக்கு தனி ஒரு ஹாஸ்பிட்டலே தனி, அதில் குண்டை போட்டு அழிச்சிட்டாங்க.
ஃபுல்லாக எது எந்த ஒரு மருத்துவ இதுவும் இல்லாமல் ஃபுல்லாக அழிச்சிட்டாங்க. அழிச்ச உடனே இது மருத்துவம் செய்ய முடியல, ஏழு மாத குழந்தை கூட வயிற்றுலேயே இருந்து இறந்து போயிருச்சு அப்படிங்கிற தகவலை பிபிசி போடுறாங்க. போட்ட உடனே இங்கே இருக்காங்களே, இங்கே இருக்க Israel சங்கிக இருக்காங்கல்ல, வந்து போடுற பதிவை பாருங்களேன். இந்த பதிவை பாருங்க, மனுஷனாடா நீங்கள்லாம், எவ்வளோ வெறி பிடித்தவங்களா இருக்காங்க பாருங்களேன். நம்ம பலமுறை சொல்லிக்கிட்டு வரோம், ஒரு யூதனை இறந்தாலும் இரு எந்திரிக்க சொல்லி நிற்க சொல்லுது இந்த மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம நீங்கள் கடைபிடிப்பீங்கல்ல, நானும் கடைபிடிப்பேன், பார்க்குற எல்லா முஸ்லீமும் கடைபிடிப்பாங்க. ஆனால் அதையும் மீறி அது துலுக்கனுக்கு நாலு பொண்டாட்டி, நாலாயிரம் தீவிரவாதிகள் செத்தாங்க, ஹாப்பி சந்தோஷம் எங்களுக்கு, சந்தோஷமா பார்க்குறேன்.
குழந்தைகள் இறந்து போறதையும் அந்த மாதிரியான
என்ன நீங்கள் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். பல்கிஸ் பானுடைய அந்த மூணு வயசு குழந்தைய காலை புட்டுச்சு சுத்தி பாறையில் அடிச்சு கொல்றான்னா, பாபு பஜ்ரங்கிங்கிறவன் வயிற்றை கிழிச்சு சிசுவை எடுத்து ஊற்றி எரிக்கிறான்னா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? இந்த அந்த நில ஆக்கிரமிப்பு Israel இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன மாதிரியான அந்த மக்களை கொல்லணும் அந்த ரத்த வெறி இருக்குதோ அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு இருக்கு. இந்த கிளை யாரும் இல்லை, நல்ல மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இந்துத்துவா என்ற பேரில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் அந்த மாதிரியான என்ன இருக்குது. இவங்க அந்த செய்தியை பரப்பிட்டு இருக்கான். மக்கள் நினைச்சுக்கணும். குறிப்பா இந்து மதத்தை சேர்ந்த சகோதரர்கள், நீ gaza வில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்காக குரல் கொடுக்கணும். நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு குரல்களும் அந்த மக்களுக்கு உணவு சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்கிறதா நிதர்சனமான உண்மை.
ஆனா அதே மாதிரி பலஸ்தீனத்துக்கான ஐநாவுடைய தூதர் அவர் ஐநா சபையில gaza வில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாரு. அப்படி என்ன சொல்றாருன்னு அவரு
ரியாத் மன்சூர், அதாவது பாலஸ்தீனத்துக்கான ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதர், அங்கீகரிக்கப்படாத ஒரு தூதர், அது இப்போ பெர்மனண்ட் கிடையாது, அன்பெர்மனண்ட் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அவர் அங்கே நடக்கக்கூடிய தகவல்கள்லாம் சொல்கிறாரு. அவரால் தாங்க முடியலை. எந்த அளவுக்குன்னா, ஒரு குழந்தைய ஒரு தாய் வச்சுக்கிட்டு தடவி தடவி கொடுத்து பார்க்குறா, என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், Israel உடைய தூதர், ஐநாவுக்கான Israel தூதர் டேனியல் டனான் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், கொட்டாய் விடுறான், வேணுக்குனே கிண்டல் பண்ணுறான்.
கிண்டல் பண்றான்.
என்ன மாதிரியான ஆள்கள் பாருங்களேன். இது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிரோஸ் சித்துவா அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பில் இருந்து அம்ம அனுப்பப்பட்ட gaza வுக்கான டாக்டர், அங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத அவர் விவரித்து சொல்கிறாரு. நான் போன ரெண்டு வாரத்தில் பதிமூணு சர்ஜரி பண்ணியிருக்கிறேன். அதில் ஆறு வயசு பிள்ளையுடைய மூளையில் கன்னு, அந்த கன்னுடைய தோட்டா இருந்துச்சு. அந்த குழந்தைகள்லாம் என்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, the children asking why did we die with our sisters and fathers and mothers. நாங்கள் ஏன் கொல்லப்படுறோம், என்ன காரணத்தை கொல்லப்படுறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியலை அப்படி அந்த குழந்தைய சொல்லுது. அவரும் முடியலை. செய்தியை சொல்கிறப்ப அப்படியே கலக்கமடன்னு சொல்கிறாரு. அப்புறமே அவர் சொல்கிறார், gaza வுடைய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, has ever meet a five years old child, நீங்கள் ஒரு அஞ்சு வயசு குழந்தைய நீங்கள் மீட் பண்ணீங்கன்னா how longer wants to live, நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை இருக்காது, நான் செத்து போனால் பரவாயில்லன்னு நினைக்குமா.
உங்கள் குழந்தை இருக்கு, என் குழந்தை இருக்கு, ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு என்ன எவ்வளோ ஆசை இருக்கும், என்ன சாப்பிடணுமாப்பா இதை வாங்கிட்டு வாங்க, உங்கள் குழந்தை கேட்கும், என் குழந்தை கேட்கும், எவ்வளோ அன்பாக நடந்துக்குவோம். இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம எப்படி துடிதுடிச்சு போவோம். அந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு வாழ வேணுங்கிற எண்ணமே இருக்காத அளவுக்கு மன அழுத்தத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் சங்கிகள் மட்டும் ரசிக்கிறான். இந்தியா நாடு என்பது ஒரு பன்முகைத்தன்மை கொண்ட நாடு. நம்ம நாட்டினுடைய பிரதமர் இதற்காக குரல் கொடுக்கல, இதை பேசல. இமானுவேல் மெக்ரன் பேசுறாரு. இமானுவேல் மெக்ரன் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, no security of Israel at the cost of Palestine life. Israel உக்கு எப்போதும் பாதுகாப்பு கிடையாது பலஸ்தீன மக்களை கொண்டுகிட்டே இருந்தா அப்படின்னு சொன்னார். இமானுவேல் மெக்ரன் இப்போ வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. மாற்று கருத்து அவரை குறித்து நிறைய இருந்தால் இப்போ வரைக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி அநியாயம் நிறைய நடக்குது. சித்துவா சொல்றாரு தொடர்ந்து என்னன்னா, உக்ரைனை விட நூத்தி நாற்பத்தி மூணு மடங்கு அதிக பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க gaza மக்கள், இவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு செய்தி நம்மளால படிக்க முடியல நம்மளுக்கு அவ்வளோ. நீங்கள் ஜிஎஸ்எஃப் பற்றி ஒன்று கேட்டீங்கல்ல, மறந்தாச்சு சொல்ல தகவல், முக்கியமான தகவல் அதுவும் ஒன்று. அந்த உணவு கொடுக்கறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் உணவு போட்டாங்க தான். இருபத்தி மூணு மில்லியன் மக்களுக்கு ரெண்டு மில்லியன். ஒரு வேளை சாப்பிட்டா அது நாலு நாளைக்கு வருமா? ஒரு வேளை தான் சாப்பிட முடியும், நாலு நாள் தான் வருமா? அதில் வந்து ஹானி அபேட் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் போய் கலந்துக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய இப்போ ஒரு எல்லாம் போயிருச்சு. வய வயோதிகர், அது வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக வச்சுருக்காங்க, சிட்டிக்குள்ளே இல்லை. ஏற்கனவே நடந்தெல்லாம் போக முடியாத ஒரு சூழ்நிலை, வெக்கையில் வெயிலில் நடந்து போய் அந்த பொருளை வாங்க போகிறாரு, கிடைக்கல, தள்ளுமுள்ள கிடைக்கல. விரக்தியான மனநிலையில் வர்றாரு. ராய்டர்ஸ் செய்தி முகமே அவங்க பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கிறப்ப கேட்குறாங்க, என்ன உனக்கு சாப்பாடு கிடைக்கலையே, பொருள் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி கேஸ்னோடனே, இப்போ நீங்கள் நான் அந்த இடத்துல இருந்து நம்ம பதில் என்னவா இருந்திருக்கும்? பார்க்கக்கூடிய நண்பர்கள் என்ன வந்திருக்கணும்? என்ன பதில் சொல்கிறாருன்னா, வெறும் கையோடு என்னை இறைவன் படைச்சான், வெறும் கையோடு நான் போகிறேன். இந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் Israel ஒரு காலமும் பலஸ்தீன மக்களை ஒன்றும் பண்ண முடியாது. பல நபிமார்கள் வாழ்ந்த பூமி. எப்ப எவ்வளவு தியாகம் செய்ய தயாரா இருந்தா ஒரு மனிதனுடைய எண்ணம் இருக்கும். பூர்வீக குடிகள், அந்த நாட்டினுடைய குடிகள், ஒவ்வொரு மக்களும் அந்த பூமியை விரும்புகிறார்கள். இது புனித பூமி. இதுதான் Israel உக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. அதை தான் ஆளுமை கீழே கொண்டு வந்து எப்படியாவது மக்களை கொல்லணும்னு நினைக்கிறான். இவ்வளோ அநியாயங்கள் நடக்குது. இதெல்லாம் மக்களுக்கு செய்தியை கொண்டு போகணும். பார்க்குறவங்க இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது, நீங்கள் லைக் பண்ணுறது, இது நம்ம செய்தியை மட்டும் சொல்லலை. இது மாதிரி gaza வை சம்மந்தப்பட்ட உண்மையான நிகழ்வுகளை நீங்கள் ஷேர் பண்ணும்போது மக்களுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இறைவன் நான் அது ஒரு உணவு கிடைப்பதற்கு ஒரு வழிவகையாக இருக்கலாம். இறைவன் நாடுனா அது உயிர் வாழ்வதற்கும் ஒரு வழிவகைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அன்பான ஒரு கோரிக்கையாக இருக்குது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் அங்கே களத்தில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை ஆதாரத்தோட ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.